அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளெல்லாம் நல்லபடியாக போய் கொண்டிருக்கிறது. சுமூகமான ஒன்றை எட்டியவுடன் விரைவிலேயே தலைமை கழகத்தின் சார்பிலே உங்களுக்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும்.
சார்
தமிழ் மாநில காங்கிரஸ்
பல்லடம் கூட்டத்தில் வந்து ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் புகழ்ந்து பேசியிருக்காரு மோடி.
காங்கிரஸோட அதிமுக பேச்சுவார்த்தை நடத்ததா கூறப்படுது. அது 12 சீட்டு வரைக்கும் அதிமுக கொடுக்கறதாவும் அவங்க திமுக கூட புறக்கணிக்கிறதாவும்.
இல்லை, யூகங்களுடைய அடிப்படைகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
சார், கலைஞர் மெமோரியல தொடங்குறது கூட திறந்த வைப்பு கூட காங்கிரஸ் புறக்கணிச்சிருக்காங்க. அது வந்து அதிமுகவோட பேச்சுவார்த்தைனால தான் அப்படின்னு
அதான் காங்கிரஸுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணிக்கும் உள்ள கசப்புகள் வெளிப்பட்டிருக்கிறது. அந்த கசப்புகளுக்குள்ள நல்ல மருந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திடம் இருக்கிறது என்று காங்கிரஸ் நம்பினால் விரைவில் நல்ல பதில் கிடைக்கும்.
ஆனா பல்லட மாநாட்டில் வந்து பிரதமர் மோடி வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதா புகழ்ந்து பேசியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதாவது இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் அவருடைய நீட்சியாக இருக்கிற அண்ணன் எடப்பாடியாரும் அதனுடைய உள்ளடக்கம்தான். ஆக எம்ஜிஆரையும் அம்மா அவர்களையும் பாராட்டி புகழ்ந்து பேசியிருப்பதை நாங்கள் வரவேற்கிறோம்.
சார், இந்தியா
நேற்றைய தினம் தூத்துக்குடி ராக்கெட் ஏவுதளத்துல வந்து கொடுக்க வேண்டிய விளம்பரத்துல சீனாவுடைய கொடி இருந்திருக்குண்ணே விளம்பரத்துல, அது எப்படி பாக்குறீங்க?
தமிழ் மாநில காங்கிரஸ்
அரசு விளம்பரத்திலேயே
இல்லை, அதாவது அரசு விளம்பரத்தில் இந்தியாவினுடைய கொடிதான் இருக்க வேண்டும். வேற்று நாடுகள் கொடிகள் இருப்பது என்பது ஒரு நல்ல செய்தியாக பார்க்க முடியாது.
சார் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைக்கிறது தயார் அப்படிங்கிற நிலைமையில இந்தியா கூட்டணிக்குள்ளார அதிமுக இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தமிழ் மாநில காங்கிரஸ்
இல்லை, அது இதையெல்லாம் குறித்து இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்குள்ளாக விரைவில் நல்ல பதில் கிடைக்கும்.
தமிழ் மாநில காங்கிரஸோட கூட்டணி, பாஜகவோட கூட்டணி இதை தாக்கத்தை ஏற்படுத்துமானா எப்படி இது?
தமிழ் மாநில காங்கிரஸ் ஏற்கனவே பாஜகவோடு தான் அவர்களோடு உறவில் தான் இருந்தார்கள். அவர்கள் தற்போது பாஜகவோடு இணைந்திருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அவர்கள் பிரிந்ததனால் பெரிய தாக்கம் ஒன்றும் இல்லை.
சார், பாமக பேச்சுவார்த்தை எந்த நிலைமையில சார் இருக்கு?
பாட்டாளி மக்கள் கட்சி
அதாவது இதுக்கெல்லாம் வெளிப்படையாக கருத்துக்களை இன்னும் 2-3 நாட்களுக்குள் நல்ல பதிலை நாங்களே தருவோம். தலைமை கழகத்தின் சார்பிலே அறிவிப்பார்கள். எங்கள் பொதுச் செயலாளர் இன்னும் 2, 3, 4 தினங்களுக்குள்ளாகவே மிக நல்ல நல்ல செய்திகளை எல்லாம் அறிவிப்பார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் மிகப்பெரிய ஒரு யூகங்களை அமைப்பதற்குரிய திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம்.
இப்ப தேனி நடந்த கூட்டத்துல வந்து ops தினகரன் ஒரே மேடையில இருந்திருக்காங்க.
இந்த பலம் வாய்ந்த கூட்டணி
அவங்களுடைய வந்து முழுக்க முழுக்க அதிமுக வந்து மீட்டெடுக்கிறது என்னோட கடமை சொல்லிருக்காங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அருமை அண்ணன் edapadiyar மீட்டெடுத்து விட்டார்.
சார். இப்ப பாஜகவோட இதுல அழைப்பு இல்ல, விருந்தாளிக்கு தான் அழைப்பு தேவை, சொந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு அழைப்பு தேவையில்லைன்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லியிருக்காரு. அவங்க பாஜக புறக்கணிச்சதையும் அவங்க இப்படி இதா சொல்லியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர்களுக்கு வேறு வழியே இல்லை. கடைசி வாய்ப்பு பாஜகவோடு இணைவது தான். அங்கவும் சில சிக்கல்கள் இருப்பதாகத்தான் தகவல்கள் வந்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.